கர்த்தராகிய இயேசுவின் இனிமை உள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளுகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை பலப்படுத்துத தேவன், நம்மை ஆசீர்வதித்து எப்போதும் வழி நடத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிறார். ஒரு நல்ல சிநேகிதனாய் இருக்கிறார். நம்மோடு கூட இருந்து நம்மை கரம் பிடிச்சு நடத்துத ஒரு நல்ல தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உண்மையானவரும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாயிருக்கிறார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் അതിന്റെ பதினேழாமത്തെ வசனம் நாம் வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது അതിന്റെ பதினேழாமത്തെ வசனம், உமது அடியனுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது பிழைத்து உமது வசனத்தை கைக்கொள்ளுவேன். இங்கே உமது அடியனுக்கு அனுகூலமாயிரும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். நான் அப்பொழுது பிழைத்திருப்பார். ஆண்டவரே, உமது வசனத்தை கை கொண்டு அந்த வசனத்தின்படி நாங்கள் நடக்குவேன், எனக்கு அனுகூலமாயிரும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு அனுகூலமாயிருக்கிற ஒரு நல்ல தகப்பன் உண்டு. அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நல்ல தகப்பனாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நாடுகளில் அதே அடியனுக்கு அனுகூலமாயிரும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நம்முடைய பலவீனதைகளின் மத்தியில், நாம் ஆயிருக்கிற சூழ்நிலைகளின் மத்தியில் நாம் சொல்லட்டும், ஆண்டவரே, நீர் எனக்கு அனுகூலமாயிருக்கிறார். அநேகம் கட பிரச்சனைகளின் நடுவில், அநேகம் பாரங்களின் நடுவில், வேதனைகள் நம் வாழ்க்கையை சூழ்ந்து கொள்ளும் போது நாம் சொல்லட்டும், அவர் எனக்கு அனுகூலமாய் இருக்கிறார். அவர் எனக்கு அனுகூலமாய் இருக்கிறார். அவர் என்னோடு கூட இருக்கிற தேவன். நான் இந்த உலகத்தில் பிழைத்திருப்பார், நான் இந்த உலகத்தில் வாழ்வார். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறதுனால அந்த சூழ்நிலைகள் எனக்கு விரோதமாய் இருக்கிற சூழ்நிலைகள் மாறி போகுவார் என்று நம்பிக்கை வைக்கட்டும். கர்த்தர் பிள்ளைகளே, உமது வசனத்தை கை கொள்ளுவான் நான் வாஞ்சையோடு இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுவது போல நான் வசனத்தை கை கொண்டு வசனத்தின்படி நடக்க நமக்கு கர்த்தர் கிருபை செய்யட்டும். அதே ஆமா கர்த்தர் பிள்ளைகளை, இந்த நாளுகளில் வசனத்தில் நிலைத்து நிற்கிற பிள்ளைகளாய் இருக்க, வசனத்தில் நாம் நிலைத்திருந்து முன்னாடி கடந்து செல்ற பிள்ளைகளாய் இருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வார். இங்கே சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அதுல பதினேழு நான் வாசிக்கிறதுக்கு முன்பாக அங்கே நமக்கு பார்க்க முடியும், கீமேல் என்று சொல்லி ஒரு ஒரு வார்த்தையை அங்கே கொடுத்திருக்கிறார். நாம் அந்த கீமேல் என்ன என்று அந்த எழுதப்பட்டிருக்கிற எழுத்தை நாம் பார்க்கும்போது எபிராய எழுத்துக்களில் மூணாமത്തെ ஒரு எழுத்து அது கீமேல் என்று காணப்படுகிறார். அது இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் மூணாவதாக அந்த நூற்றி பத்தொன்பதாமത്തെ சங்கீதத்தில் மூணாவதாக அந்த மூணாமത്തെ பார்ட்டு, அதை தேர்ட் பார்ட் என்று சொல்லுறதுக்காக அங்கே கீமேல் என்று எழுதப்பட்டிருக்கிறார். ஆமா கர்த்தர் பிள்ளைகளை, இந்த நாளுகளில் சங்கீதக்காரன் தேவனை ஆஹ் புகழ்ந்து சொல்லுகிறார், அவர் எனக்கு அனுகூலமாயிருக்கிற தேவன், அவருடைய வசனங்கள் என்னை பலப்படுத்துவதா இருக்கிறார். அவர் வசனத்தை நான் கை கொண்டு அந்த வசனத்தின்படியே நான் நடக்க விரும்புகிறவனாய் இருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த நாள்கள் நாம் தேவனுடைய வார்த்தைகளில் சார்ந்திருக்கும் போது, தேவனுடைய வசனத்தை நாம் பின்பற்றி இருக்கும் போது, நாம் அவருடைய வார்த்தைகளில் முழுமையோட நம்பிக்கை உள்ளவராய் இருக்க, அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு அதன்படி முன்னாடி கடந்து செல்ல தேவன் நமக்கு கிருபை செய்வார். பதினெட்டாமத்து வசனம் வாசிக்கும் போது, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். ஆண்டவரே, உமது வேதத்தின் வார்த்தைகளை, அதிலே அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். நீர் எனக்கு கண்களை திறந்தருளுத தேவனாய் நீர் என்னோடு கூட இருக்கிறவர். அதை உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்க நான் விரும்புகிறேன். எத்தனை பேர் இந்த நாள்களில் விரும்புகிறார்? அநேகர் இந்த உலகத்திலே செல்வங்களுக்காக ஜெபிக்கிறார். இந்த உலகத்திலே அநேக ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்கிறார். அநேக மக்கள் இந்த நாள்களில் ஆண்டவர் கொடுப்பார், ஆண்டவர் கொடுப்பார் என்று சொல்லி தங்களுடைய தேவைகளுக்காக ஜெபங்களை ஏறெடுக்கிறார். இந்த நாள்களில் அவங்களுடைய தேவைகளுக்காக ஜெபங்களை ஏறெடுக்கிற மக்கள் உண்டு. அவர் எனக்கு கொடுப்பார் என்று சொல்லி கொஞ்ச நாள் ஜெபிச்சு பார்க்கும், ஏதோ கிடைக்காமல் இருக்கும் போது அவங்க சொல்லும், ஆண்டவரே நீர் எனக்கு எதுவும் கொடுக்கலையேன்னு சொல்லி திரும்பி போகிற எத்தனையோ மக்கள் இருக்கிறார். மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை தேடி இருக்கும் போது, மனம் திரும்பி ஆண்டவருக்குள்ள வந்திருக்கும் போது, அநேகர் ஏதோ ஒரு உலக பிரகாரமான எதிர்ப்போட வருதவங்கள் நிலநிற்க முடியாத கடந்து செல்லுகிறார். இங்க சங்கீதக்காரன் அப்படி ஏதோ உலகத்தில் ஏதோ காரியம் கேட்டதில்லை, வேதத்தில் உள்ள உமது அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். வேதத்திலே அதிசயங்கள் நான் பார்க்க வேண்டும். ஆண்டவரே, நான் வேதத்திலே அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை நீ திறந்தருளும். அதை வேதத்திலே அதிசயங்கள் என்ன என்று விசுவாசிகளாய் இருக்கிற ஞானும் நீங்களும் புரியணும். அநேகம் அதிசயங்கள் இருக்கிறார். வேதத்திலே அதிசயங்களை பார்க்கும்படிக்கு ஆண்டவர் உங்கள் கண்களை திறப்பார். ஆண்டவர் உங்களுக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். வேதத்திலே அநேகம் அதிசயங்களை பார்க்க, வேதத்தை ஆராய்ந்து பார்க்க, வேதத்தை ருசித்து பார்க்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். அதை நாமும் ஜெபிக்கட்டும். சங்கீதக்காரன் சொல்லியது போல, ஆண்டவரே, வேதத்திலே அதிசயங்களை பார்த்து உமது வசனத்தை நான் கை கொண்டு ஆண்டவரே அதன்படி முன்னாடி கடந்து சென்று முன்னாடி உமது விசுவாசத்தில் நிலைநிற்கிறதுக்காக என் கண்களை நீர் திறந்தருளும். இந்த நாடுகளில் நம் கண்களை கர்த்தர் திறப்பார். நம் கண்களை கர்த்தர் திறந்தருளுவார். நமக்கு வெற்றி உண்டு. இந்த உலகத்திலே சகல நன்மைகளுக்காக மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது வேதத்திலே ரகசியங்களை ஆராய, வேதத்திலே அதிசயங்களை நாம் ஆராய கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். இங்க பத்தொன்பதாவது வசனத்தில் சொல்லுகிறார், பூமியிலே நான் பரதேசி, இந்த பூமி எனக்கு சொந்தம் அல்ல, இந்த பூமி எனக்கு நிரந்தரமாய் கிடைக்கப்பட்டது அல்ல, இந்த பூமியில் நான் பரதேசியாயிருக்கிறார். இந்த பூமியில் நான் பரதேசியாயிருக்கிறார். அதே இந்த பூமியிலிருந்து ஒரு நாள் நாம் கடந்து செல்ல வேண்டி இருக்கிறவங்களாய் இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். உமது கற்பனைகளே எனக்கு மறையாதியும், உமது கற்பனைகளே எனக்கு மறையாதிரும். கர்த்தருடைய பிள்ளைகளே, உமது கற்பனைகளே மறையாதிரும். அதே அந்த கற்பனையின்படி ஆண்டவரே உம்முடைய ரகசியங்களை தேடி, உமது அதிசயங்களை வசனத்திலிருந்து தேடி அதன்படி முன்னாடி கடந்து செல்ல தேவனே எனக்கு கிருபையை செய்யும். நான் உலகத்திலே ஏதோ செல்வங்களுக்காக அல்ல, உலகத்திலே ஏதோ பெரிய ஆசீர்வாதங்களுக்கு அல்ல, உலகத்திலே ஏதோ ஒரு விஷயத்தை கட்டி எழுப்பலாம் என்று அல்ல, பூமியில் நான் பரதேசியாயிருக்கிறார். பூமியில் நான் பரதேசியாயிருக்கிறார். அநேகர் இந்த நாடுகளில் அதை பெருமைக்கு பின்பாக ஓடுகிறார். எங்கே எங்களுக்கு பெருமை கிடைக்கும்? இந்த உலகத்தில் எங்கே எங்களுக்கு உயர்ச்சி இருக்கும்? இந்த உலக பிரகாரமான நன்மை எங்கே கிடைக்கும் என்று சொல்லி அநேகர் ஓடும் போது தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறார், பூமியில் ஞானும் நீங்களும் பரதேசியாய் இருக்கிறார்.
ஒரு நாள் இந்த பூமியை விட்டு நாம் பிரிந்து இங்கே இருந்து போக வேண்டவங்களாய் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனால கர்த்தருடைய கற்பனைகளை நாம் தேடட்டும், ஆண்டவருடைய வசனங்களை நாம் தேடட்டும். ஆண்டவர் வசனங்களிலே அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். ஆண்டவர் உங்கள் கண்களை திறந்தருளுத தேவனாயிருக்கிறார். நாம் இந்த நாடுகளில் ஆண்டவரோடு கூட ஆயிருந்து நாம் ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, நீர் என் கண்களை திறந்தருளும். இந்த நாடுகளில் ரெண்டு நாட்கள் எல்லாம் வருகிறார். அநேகர் வேதத்தின் ரகசியங்களை, வேதத்தின் அதிசயங்களை அவங்க இந்த நாளுகளில் தேடுத நாளுகளாய் இருக்கிறார். அதை நாம் ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை நீர் திறந்தருளும். இந்த பூமியில் நாம் கொஞ்ச நாளத்துக்காய் இருக்கிறார். இந்த உலகத்திலே பெருமை அல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற ஏதோ ஒரு பெருமையான விஷயமோ செல்வங்களோ அல்ல. நாம் கர்த்தரை தேடும் போது ஆண்டவர் நம்மை அதிசயமாய் நடத்துவார். அவங்களுடைய வேதத்தில் உள்ள, கர்த்தருடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நாம் ஆராய்ந்து பார்க்க, அதிசயங்களை நாம் பார்க்க நம் கண்களை தேவன் திறந்தருளுவார். வேதத்திலே அதிசயங்களை ஆராய தேவன் நமக்கு கிருபை செய்வார். அதை இந்த பூமியில் ஏதோ ஒன்று நேடி கெட்டி உயர்த்தி ஏதோ ஒரு நன்மை நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி ஏதோ விசுவாசத்தில் இருக்கிறதுக்கு அல்ல ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் பூமியில் பரதேசியாய் இருக்கிறோம். இந்த பூமியில் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் கொஞ்ச நாளத்துக்காக இந்த பூமியில் இருக்கிறார். நான் கொஞ்ச நாளத்துக்காக இந்த பூமியில் இருக்கிறார். இந்த பூமியில் நான் பரதேசியாய் இருக்கிறார். அதே உமது கற்பனைகளை எனக்கு மறையாதிரு. சங்கீதம் நூ சங்கீதம் பதிமூணாம் அதிகாரம் അതിന്റെ ആറാമത്തെ വസനം നാം വാസിക്കും போது, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியினால் அவரை பாடுவேன். கர்த்தர் எப்போதும் எனக்கு உங்களுக்கு நன்மை செய்த தேவனாயிருக்கிறார். ஆமா கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாடுகளில் அவர் நமக்கு நன்மை செய்தவராயிருக்கிறார். அவர் நன்மை செய்த தேவன். அவர் நம்மை நன்மையான வழியில் அதே நம்மை நடத்துத தேவனாயிருக்கிறார். அவர் நமக்கு நன்மை செய்து, தீமை அல்ல, அவர் நமக்கு நன்மை செய்து நம்மை வழி நடத்த முடியுத உண்மையான தேவன். இந்த உலகத்தை படைத்தவனாய் தேவன், இந்த உலகத்தை உருவாக்கியவனாய் தேவன் அவர் பலமுள்ளவராய், நம்மை ஆசீர்வதிக்க முடியுதவராய், நம்மை வழி நடத்த முடியுதவராய் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதம் பதிமூணாம் அதிகாரம் അതിന്റെ ஆறாமத்து வசனத்தில் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியினாலே நான் அவரை எப்போதும் பாடுவேன். நாம் எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் அவரை பாட, துதிக்க, ஆராதிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வார். ஏதோ உலகத்தில் நன்மைகளை தேடி ஓடுதவராயல்ல, உலகத்தில் ஏதோ ஒரு பெருமையை தேடி ஓடுதவராயல்ல, நாம் பரதேசியாய் இருக்கிறார் என்று நாம் புரியட்டும். இந்த உலகத்தில் நிரந்தரமாய் நாம் உயிர் அதை எத்தனை செல்வங்கள் இருக்கிறவங்களாயாலும், பெரிய பணங்கள் வைத்துட்டு இருக்கிறவனாயாலும், இந்த உலகத்தில் இருந்து பிரிந்து இந்த உலகத்திலே விட்டு போக வேண்டி இருக்கிறவன், பரதேசியாய் இருக்கிறவன், அவனுடைய பணம் அவங்களே அதை உயிரோட இந்த உலகத்தில் வைக்க மாட்டேன். அவங்கள செல்வங்கள் இந்த உலகத்தில் அவங்கள உயிரோடு வைக்க முடியாது. ஒரு நாள் கர்த்தர் கூப்பிடுவார். அந்த நாடுகளில் நாம் இந்த இடம் விட்டு போக வேண்டி இருக்கிறவங்க. சங்கீதக்காரன் அதை நல்லபடியே அவர் புரிந்து சொல்லுகிறார், நான் பரதேசியாய் இருக்கிறார். தேவனே, இந்த உலகத்தில் பூமியிலே நான் பரதேசியாய் இருக்கிறார். நாம் கொஞ்ச நாள் இந்த உலகத்தில் ஆயிருக்கும் போது நாம் நன்மை செய்த தேவனை பாட, நன்மை செய்த தேவனை துதிக்க, அவருடைய வேதத்திலே அதிசயங்களை பார்க்க அவர் நமக்கு கண்களை திறந்தருள நாம் ஜெபிக்கட்டும். ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாள்களில் தேவனே உமது வார்த்தைகளை கேட்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். உமது வசனங்கள் எங்களை பலப்படுத்துவதா இருக்கிறது. உமது வசனங்கள் எங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றியை கொடுக்க, வேதத்தை ஆராய்ந்து பார்க்க, வசனத்திலே அதிசயங்களை நாம் ஆராய்ந்து பார்க்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நன்மை செய்தவரே, எங்களை அதிசயமாய் நடத்துதவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன். நீர் எங்களோடு கூட இரும். இந்த நாடுகள் அநேக ஊழியங்கள் செய்த மக்களுக்காக ஜெபிக்கிறேன், சபைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த நாடுகளில் ஒரு விடுதலை கொண்டு நிரப்பி நீர் ஆசீர்வதிக்கிறவைக்காக ஸ்தோத்திரம். அநேகாயிரம் மக்கள் ஆண்டவரே வியாதியோட பலவீனதையோட ஆயிருக்கிறார், கண்ணுநீரான சூழ்நிலையில் ஆயிருக்கிறார், கட பிரச்சனைகளில் ஆயிருக்கிறார். அவங்களுடைய கட பிரச்சனைகள், கண்ணுநீரான சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் மறையப்படட்டும். ஒரு விடுதல் உண்டாகுதவைக்காக ஸ்தோத்திரம். ஓ ஆண்டவரே, நீர் எங்களை அதிசயமாய் நடத்த முடியுத தேவன். இந்த உலகத்திலே நன்மைகள் தேடி அல்ல, உலகத்திலே ஏதோ ஒரு பொருளை தேடி அல்ல, வசனத்தை ஆராய்ந்து பார்க்க, வசனத்திலே ஓ அற்புதமான வார்த்தைகளை நாம் தேட, நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஓரோ மக்களையும் நீர் பலப்படுத்தும், ஆசீர்வதியும். வியாதிகள் குணமடையப்படட்டும், கடன் பிரச்சனைகள் விட்டு மாறட்டும். ஒரு விடுதல் உண்டாகுதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் தரபிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென்.